அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரயில் பயண கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில் பயணத்தில் ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயிலில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இது குறித்து மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் கூறும்போது, சுமார் முப்பது நாற்பது ஆண்டுகளாக உழைத்து இந்த நாட்டிற்கு பல்வேறு வகையில் வரி செலுத்தியவர்கள்தான் தற்போது மூத்த குடிமக்களாக உள்ளனர். மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தை சலுகை பெறும்போது மட்டும் ஏன் அரசு சுமையாக பார்க்கிறது? மூத்த குடிமக்கள் பலர் பெற்ற பிள்ளைகளையும் உறவினர்களையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய நிலையிலேயே உள்ளனர். ஆகவே மூத்த குடிமக்கள் பயனடையும் வகையில் ரயில் டிக்கெட் சலுகையை அரசு மீண்டும் வழங்க வேண்டும். ரயில்களில் ஏழை எளிய மக்கள் தான் முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணம் செய்கிறார்கள். எனவே அந்த பெட்டிகளின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும். மத்திய அரசு இதனை பரிசீலனை செய்து மீண்டும் மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகையை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இனியும் தாமதிக்காமல் விரைவில் வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூத்த குடிமக்களுக்கு ஆதரவாக கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே இந்த கோரிக்கையை மத்திய ரயில்வே துறை துறை பரிசீலித்து விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது.